Friends, welcome to Kamala Fancy. இப்போ நாம சூப்பரான ஐம்பொன்னில் அது என்ன முகப்பு செயின் மாடலும் டாலர் செயினும் கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின் மாடல். இது ஃபாஸ்ட் மூவிங் டாலர்னே சொல்லலாம். செயின் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். சிக்ஸ் ஃபிஃப்டி செயினில் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரேட் வந்து நைன் ஹண்ட்ரட் வரும். இந்த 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 செயினோட ரேட் வந்து செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட். அதனால் வந்து உங்களுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின் தேர்ட்டி இன்ச்சில் வந்திருக்கு. இது ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம் இந்த டாலர் செயின். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு முகப்பு செயின் மாடல். இது ஃபுல்லாக எமரால்டு கலரில் வந்திருக்கு. ஒரு முறுக்கு செயின், ஃபார்மிங் முறுக்கு செயின் மாடலில் ஒரு எமரால்டு முகப்பு போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஐம்பொன்னில் ஃபார்மிங் செயின் போட்டிருக்கோம், ஓவல் டைப் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா லோட்டஸ் செயினில் இந்த மோப் செயின் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸும் தௌசண்ட் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோர் லைனில் மோப் செயின் போட்டிருக்கோம். இது வந்து ஃபார்மிங் செயின் தான், மிளகு செயின் மாடல். இதில் நீங்கள் எந்த செயின் கஸ்டமைஸ்டு பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு தருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட். இது வந்து ஐம்பொன்று, இது வந்து one gram forming gold chain. இது நார்மல் வந்து மைக்ரோ பிளேட்டரில் போட்டோம்னா இன்னும் ரேட் உங்களுக்கு கம்மியாகும். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ தௌசண்ட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டூ லைனில் மோப் செயின் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு வேணுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.